கோயில் இருக்கா? காளியம்மன் கோயில். காளியம்மனுக்கு சீட்டு எழுதி ஒரு இருபது ரூபா நோட்டில் வச்சு அர்ச்சகர்கிட்ட கொடுத்து பாதத்தில் வச்சுருங்க. காளியம்மன் பாதத்தில். கா காளியம்மன் பாதத்தில் வச்சு ரெண்டு பழத்தை பாதத்தில் வச்சு ஒன்றை பா பாதத்திலே விட்டுருங்க. ஒன்றை கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. எப்படியாவது காளி பண்ண வையம்மா, உன் கழுத்து நிறைய நான் மாலை சாத்துதேன் அன்னு வேண்டிக்கோங்க. குலதெய்வம் இருந்தால் குலதெய்வத்துக்கும் வேண்டிக்கோங்க. உனக்கு மாலை சாத்துதே, அவர் பாட்டுக்கு அவர் வீட்டை பார்த்து ஓடட்டும், வெளியே போகட்டும் ன்னு வேண்டிக்கோங்க. கிளம்பி எப்போவுமே இனி சென்னையிலெல்லாம் பதினோரு மாதம்னு பாண்டு எழுதி தான் வாடகைக்கு விடுதாங்க. அந்த பதினோரு மாதம் கழிஞ்சதும் பழையபடி பாண்டு போடுதாங்க. வாய் பேச்சில் யாருமே வாடகைக்கு விடுறதில்லை. ஆட்கள் இருக்கிறத பொறுத்து பதினோரு மாதம்தான், ஒரு வருஷம் கூட கிடையாது. எங்கள் சொந்தக்காரங்க அப்படி தான் இருக்காங்க. சாயந்தரம் தான் போங்க. வராகி அம்மனுக்கு சாயந்தர பூஜை தான். நேரம் ஆக ஆக தான் நல்லது. ஆறு மணிக்கெல்லாம் போங்க. ஆறு மணிக்கு மேலே போனாலும் தப்பு இல்லை. பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம் குரு பகவானுடைய நட்சத்திரம். நீங்கள் வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு ஆறு நெய் விளக்கு போடுங்க. மஞ்சள் பூ சாத்துங்க. ஐயோ, பதினோரு வருஷம் ஆனதும் பாண்டை காட்டி கிளம்ப சொல்லிடணும். நீங்கள் காளியம்மன் பாதத்தில் வச்சிருங்க எழுதி. சூளத்தில் ஒரு பழம் குத்திருங்க. இந்த பூச நட்சத்திரக்காரங்க மேரேஜுக்கு அடுத்தால சனிக்கிழமை பைரவருக்கு செவ்வரளி சாத்தி ஆறு நல்லெண்ணெய் தீபம் போட்டு பன்னிரெண்டு சனிக்கிழமை கும்பிடுங்க. பன்னிரெண்டு சனிக்கிழமை நீங்கள் கும்பிடும்போது கும்பிட கும்பிடவே வந்துடும். அது இப்போ பூச நட்சத்திரம் கடகராசியை ரெண்டாம் பார்வையாக பார்க்காரு. ரெண்டாம் பார்வையாக பார்க்குறதுனால நீங்கள் கும்பிடவும் செய்யும்போது வந்துடும். வியாழக்கிழமை குருவுக்கு, சனிக்கிழமை பைரவருக்கு.
எட்டு நாலு பன்னிரெண்டு, பதினஞ்சு அஞ்சு இருபது, இருபத்தி மூணு, மூணு ரெண்டு அஞ்சு. கடகராசி பூச நட்சத்திரத்துக்கு திருமணம் வந்துடும். ஆயில்யம் கடகராசிக்கு இப்போ குரு நல்ல நேரமாக நல்லா பார்த்துக்கிட்டு இருக்காரு. நீங்கள் பரமசிவர், பார்வதி, பிள்ளையார், முருகர், சிவ குடும்ப படம், அந்த படத்தை ஃபோட்டோ கடையில் வாங்கி வீட்டில் வைங்க. அதோட வீட்டில் வச்சு சந்தன குங்குமம் வச்சு கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை போய் கும்பிடுங்க. உங்கள் பையங்க ரெண்டு பேர் பேருக்கும் அர்ச்சனை வச்சு முருகரை போய் கும்பிடுங்க, நல்லாயிரும். துர்க்க இது சஷ்டி கவசம் போட்டு கேளுங்க. சகோதரர்கள் ஒற்றுமையாக இருப்பாங்க. சகோதரக்காரகன் வந்து முருகர் தான். பகவதி ஆயில்ய நட்சத்திரம் கடகத்துக்கு இப்போ ரொம்ப நல்ல நேரம். தொட்டதெல்லாம் தொடங்கும். நன்றி நன்றி. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு அர்த்தநாரீஸ்வரர் படம் வச்சு வணங்கணும். குடும்பம் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கு சிவ குடும்பம் வச்சு வணங்கணும்.